அண்ணன் திரு seeman அவர்களுடைய தனிப்பட்ட அவருடைய செயல்பாடுகள், அவருடைய குணநலன்கள், அவருடைய நிர்வாகத்திறன் போன்ற ஒரு மோசமான செயல்பாடுகள்னால் வந்து தொடர்ச்சியாக கட்சி வந்து வீழ்ச்சியை சந்தித்தது. உங்களுடைய பார்வையில் அது வேணா வந்து ஒரு பெரிய வளர்ச்சியாக தெரியலாம். எங்களுடைய உடன் நின்ற எங்களுடைய பார்வையில் அந்த வளர்ச்சி வீதத்தில் குறைவு. அவருடைய செயல்பாடுகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியாக வந்து ஒரு தன்னிச்சையான போக்கு, எதேச்சைதர போக்கு, தான் தான் என்ற ஒரு திமிர், இது போன்ற ஒரு ஆணவத்தால் வந்து தொடர்ச்சியாக கட்சியிலிருந்து பல பேர் வெளியில் போனாங்க. தமிழர்களுக்கான உரிமை அதிகாரத்தை பெறணுங்கிற நோக்கத்தோடு நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை வந்து 15 ஆண்டுகளுக்கு முன்னமாக தொடங்கி அன்றைக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து திரு seeman அவர்களை அதன் தலைவராக அமர்த்தி நாங்கள் வேலையை வெகு வேகமாக செய்தோம். பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து அதில் இணைந்து ஒரு பெரிய ஒரு வேகத்தோடு அந்த இயக்கத்தை, இந்த கட்சியை கொண்டு வந்தோம். காலப்போக்கில் அதன் தலைமையாக இருந்த அண்ணன் திரு seeman அவர்களுடைய தனிப்பட்ட அவருடைய செயல்பாடுகள், அவருடைய குணநலன்கள், அவருடைய நிர்வாக திறன் போன்ற ஒரு மோசமான செயல்பாடுகள்னால் வந்து தொடர்ச்சியாக கட்சி வந்து வீழ்ச்சியை சந்தித்தது. உங்களுடைய பார்வையில் அது வேணா வந்து ஒரு பெரிய வளர்ச்சியாக தெரியலாம். எங்களுடைய உடன் நின்ற எங்களுடைய பார்வையில் அந்த வளர்ச்சி வீதத்தில் குறைவு. அதாவது 1.1, 3.7, 6.8 அப்படி இருந்த அந்த கட்சி அடுத்ததாக 15 விழுக்காடு 16 விழுக்காடு வந்திருக்க வேண்டிய நிலைமையில 8.1 நிற்குது. அப்படிங்கிறப்ப அந்த வளர்ச்சி வீதத்தில் வந்து குறைவு. இப்படி ஒரு வளர்ச்சி வீதத்தில் வந்து குறைவு வந்துருச்சு. நாங்கள் வந்து எல்லோரும் நம்பியிருந்தோம், நாங்கள் எப்படியாவது இந்த அரசியல் அதிகாரத்தை பெற்றுவோம் நம்பியிருந்தோம். ஆனால் அவருடைய செயல்பாடுகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியாக வந்து ஒரு தன்னிச்சையான போக்கு, எதேச்சைதர போக்கு, தான் தான் என்ற ஒரு திமிர், இது போன்ற ஒரு ஆணவத்தால் வந்து தொடர்ச்சியாக கட்சியிலேருந்து பல பேர் வெளியில் போனாங்க. சில பேர் வந்து அவரே திட்டமிட்டு வெளியேற்றினார். நாங்கள் எல்லாம் சேர்ந்து கூடி தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம், இதே அரசியலை நம்ம செய்யணும், நம்மளுக்கு தமிழ் தேசிய தலைவர் தான், தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் தான் எங்களுடைய தலைவர், தமிழ் தேசிய கொள்கையில் தான் எங்களுடைய கொள்கைங்கிற அந்த முடிவோடு இருக்கிற நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்ற ஒன்றை தொடங்கணும்னு திட்டமிட்டு இதே நம்ம மன்றத்தில் தொடங்கினோம். தொடங்கி அதன் அடிப்படையில் சென்ற நவம்பர் 27 மாவீரர் நாள் அன்று திருச்சியில் ஒரு பெரிய மாவீரர் நாள் கூட்டத்தை நடத்தி ஈழ விடுதலைக்காக உயிர் நீத்த போராளிகளுக்கு ஒரு பெரிய மாவீரர் நாள் நிகழ்வை நடத்தி வீர வணக்கத்தை செலுத்தினோம். அந்த கூட்டத்திலேயே நாங்கள் அறிவித்தோம், எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை கூடிய விரைவில் ஒரு ஜனநாயக முறைப்படி எங்களுடைய உறவுகளெல்லாம் ஒன்றிணைத்து கருத்துக்களை கேட்டறிந்து ஒரு அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்து நாங்கள் பயணிப்போம்னு அறிவித்தோம். அதன் அடிப்படையில் நாங்கள் கூட்டங்கள் நடத்தி எங்களுடைய உறவுகளோடு கருத்துக்களை கேட்டு நாங்கள் ஒரே ஒற்றை தீர்வாக தமிழ் தேசிய பாதையில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற அண்ணன் வேல்முருகன் அவருடைய தலைமையிலான வாழ்வுரிமை கட்சியில் இணைவது என்று முடிவெடுத்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகின்றோம். இன்று முதல் நாங்கள் அந்த கட்சியில் இணைந்து பயணிக்கலாம் என்று முடிவெடுத்தோம்.